kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க. சரி, இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். ஆக்சுவலாக சரோஜா தேவிகாவுடைய அந்த ஃபைனல் ஈம காரியத்துக்கு போக முடியாததுனால பல பேர் வந்து அதில் பல விதமாக சில பேர் என்னை வந்து நான் ரொம்ப உண்மையை சொல்லியிருக்கேன்னு பாராட்டியிருக்காங்க, சில பேர் திட்டியிருக்காங்க. அதனால் அந்த திட்டினவங்களையும் சொல்லிடுறேன், பாராட்டினவங்களையும் சொல்லிடுறேன். எப்போவுமே முதல்ல நெகட்டிவ் தானே சொல்லணும். ஏன்னா பாசிட்டிவ் பீப்புள் வந்து அவங்கெல்லாம் வந்து they understand me very well. So நெகட்டிவாக சொன்னவங்கள நான் கரெக்ட் பண்ணணும். ஸோ இங்கே வந்துடுறேன். பேச மனமே பேசுன்னு ஒருத்தர், அப்புறம் பி கே மூர்த்தின்னு ஒருத்தங்க, அப்புறம் சுந்தரகலா, அதுக்கப்புறம் இன்னும் கூட ரெண்டு பேர் இருக்காங்க வரேன் லைனில். மொத்தமே ஒரு அஞ்சு பேர் தான். பட் மீதி கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த அஞ்சு பேரில் இந்த முக்கியமாக ஒருத்தர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, nadigar sangam வந்து நன்றி கெட்டவர்கள், சரோஜம்மா வந்து அஞ்சு லட்ச ரூபா அவங்களுக்காக வந்து நிதி உதவி பண்ணியிருந்தாங்க, அப்படி இருந்து யாருமே போகலை அவங்களுடைய இறுதி சடங்குக்கு. See, you are all wrong. ஒரு டிவியில் ஒருத்தர் வரலன்னா அந்த இடத்துக்கு போகவே இல்லைன்னு அர்த்தமா? இல்லை ஒருத்தர் பேப்பரில் அவங்க பேர் வரலன்னா போகலைன்னு அர்த்தமா? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது தான் மெய். இதை பெரியவங்க சொன்னதில் எந்த விதத்துலேயும் தப்பு கிடையாது. அவங்களுடைய இறுதி சடங்குக்கு கண்டிப்பாக விஷால் அவர்களும் கார்த்திக் அவர்களும் லலிதகுமாரி இன்னும் கூட இரண்டு பேர் எல்லாருமே கிளம்பி பெங்களூர் போய் அவங்க கூட இருந்து அவங்க போய் சேரும்போது ஈவினிங் ஆயிடுச்சு. அவ்வளோதான் விஷயம். அவங்கள எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கேருந்து போய் சேர்ந்துட்டாங்க. மலர் மாலை வச்சு அவங்களுடைய காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் அவங்கெல்லாம் சென்னை திரும்பினாங்க. அப்போ இறந்தவங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுறாங்கன்னு அதுக்கு ஒரு கேள்வி கேட்காதீங்க. இறந்தவர்கள் பதினாறு நாள் வரைக்கும் அங்கேயே இருக்கிறதா தான் ஐதீகம். ஸோ எல்லாருமே அவங்கள வந்து பார்த்துட்டு தான் அங்கேருந்து கிளம்புனாங்க. நானும் இந்த ஸ்ரீகார நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன் பெங்களூருக்கு. எல்லாத்தையும் டிவி எடுத்து போட முடியாது, எல்லாத்தையும் நம்ம இதில் வந்து பேச முடியாது, சிலது தானே சொல்ல முடியும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அன்றைக்கி போகாததுக்கு காரணம் நான் வந்து விரதத்தில் இருந்தேன், என்னால் போக முடியல. ஆனால் ஸ்ரீகாரங்கிறது வந்து கடைசியில் அவங்கள நல்லபடியாக எல்லாம் அமுச்சு வச்சு வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணுவாங்க, அதுக்கு நான் போய் கலந்துக்கிட்டேன். நான் இன்னொன்று கேட்குறேன், ஒருத்தரோட இறுதி சடங்குக்கு நம்மளால் போக முடியலன்னா அவங்கள நம்ம வெறுக்கிறோன்னு அர்த்தமா, இல்லை நன்றி கெட்டவர்கள்னு அர்த்தமா? கிடையவே கிடையாது. ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம உதவி பண்ணலனா தான் நம்ம வந்து நன்றி கெட்டவங்க. நம்ம வந்து ரொம்பவும் வந்து ஒரு ஈனப்பிறவின்னு சொல்லணும். ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவி பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் சரோஜாம்மா ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக பேர குழந்தைங்களோட கொஞ்சி குலவி சந்தோஷமாக குளித்து சாமி பூஜை பண்ணி டிஃபன் சாப்பிட்டு அவங்களுடைய ஆத்மா வந்து கரையேறி இருக்குது. அந்த ஆத்மா கண்டிப்பாக கடவுள்கிட்ட போய் சேர்ந்துருக்குங்கிறத நான் நம்புகிறேன். சுரேந்திரன் கோவிந்தராஜ், அப்புறம் வந்து ஏழ் யஷ், அப்புறம் உமா, பிரேமா, ஜெயந்தி, கோகிலா, அடேங்கப்பா, ஆஹி, ஷால்விங், கீதா, கிருஷ்ணவேணி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு கமெண்ட்ஸு. அதில் ஒரு அஞ்சாறு நெகட்டிவ் கமெண்ட்டை தவிர இது எல்லாருமே வந்து என்னை ரொம்ப பாராட்டியிருக்கீங்க, ரொம்ப நேர்மையாக பேசியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. Shenbagavalli, நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அண்ட் வந்து எஜுகேஷன் வேறு நிறைய இருக்குது, பேக் டு பேக் எக்ஸாம் இருக்குது, ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்கன்னு போட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக படிப்புக்கு ரொம்ப முக்கியமான கடவுள் வந்து ஹைகிரீவர். ஹைகிரீவர் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வைங்க. ஹைகிரீவர் கோயில் எங்கே இருக்கோ அங்கே போய் ரொம்ப சுற்று சுற்றுங்க. ரெண்டாவது, ஹெல்த் இஷ்யூஸ் அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் விடாமல் கும்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அதாவது கோயிலுக்கு போகும்போது செலவு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த கோயிலில் போய் அந்த பிரகாரத்தை நீங்கள் சுற்றினாலே போதும். ஸோ உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, நடக்க முடியுமா முடியாதா எனக்கு அதெல்லாம் தெரியல. அப்படி இருந்தால் உட்காந்த இடத்துலையே நீங்கள் இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது, நரசிம்ம ஸ்லோகம் கேளுங்க, சக்கரத்தாழ்வாருடைய ஸ்லோகத்தை கேளுங்க, கண்டிப்பாக ஹைகிரீவர் ஸ்லோகமும் சொல்லுங்கள். ஞானானந்தமயம் தேவன் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்தம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹைகிரீவம் உபாஸ்மகே சொல்லிக்கிட்டே இருங்க, படிப்பு தானாகவே வரும், ரொம்ப அழகாக பாஸ் பண்ணிடுவீங்க. கமலேஷ் பிரியா, நீங்கள் வந்து என்னை ரொம்ப தாக்கி சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உண்மையை சொல்கிறதுக்கு எப்பவுமே பயப்பட தேவையில்லை. அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறது இப்போ சொல்லணுமான்னு கேட்குறீங்க. ஏன் நான் சொல்லலைன்னா இந்த உலகத்துக்கு தெரியாதா? ஒரு வே ஆஃப் ஸ்பீச்சில், ஏன்னா நானும் புவனேஸ்வரியும் அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அவள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். இன்ஃபேக்ட் போன வாரம் நாங்கள் போயிட்டு வந்தபோது கூட புவியோட இன்னொரு நெவ்யூ இருக்கார், மல்லி, நானெல்லாம் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஏதோ பக்கத்தில் இருந்து பார்த்தா மாதிரியும், ஐயோ நீங்கள் இவ்வளோ பொல்லாப்பு பேசுகிறீங்க, நீங்கள் எப்படி கிருஷ்ண பக்தியாக இருக்கலாம் அப்படின்னு என்ன கேட்குறீங்க. பக்தியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது சில்லியாக கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ராஜ்கிரண், ஏன் யாரும் வரலன்னு கேட்டிருக்கீங்க. போனாங்கப்பா, நடிகர் சங்கத்துலேருந்து விஷாலு, கார்த்திக் சாரும் நம்ம லலிதகுமாரியும் போனாங்க. நான் வந்து கொஞ்ச நாள் கழித்து போனேன், அவ்வளோதான் வித்தியாசம். கூடுமான வரைக்கும் யார் யார் போக முடியுமோ போனாங்க. இப்போ அவங்க கூடவே இருந்து பழகி அவங்கள ரொம்ப பக்கத்தில் இருந்த பல பேர் போக முடியல. ஒருத்தர் போக முடியலன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அது ஏன் நம்ம எப்படிப்பா கேட்க முடியும்? சரி, கமெண்ட்ஸ் ரிப்ளைக்கு நடுவில் ஒரு பொம்பளைங்க விஷயம். எனக்கு வந்து புஷ்பவல்லின்னு ஒரு ஃப்ரெண்டு, அவங்க வந்து நான் காலில் கொலுசே போடுறதில்லைன்னு சொல்லி இந்த கொலுசை வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. இது ஆக்சுவலாக வந்து கோல்டு கிடையாது, கோல்டு பாலிஷ் தான். ஆனால் நான் வந்து காலில் தங்கம் சம்மந்தப்பட்ட எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு மகாலட்சுமி வந்து உபாசனை பண்ணுறேன். அவங்க தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு குரு. சாஸ்திர பிரகாரம் முதல்ல நாராயணர், நாராயணர் வந்து மகாலட்சுமிக்கு சொல்ல, மகாலட்சுமி விஸ்வசேனருக்கு சொல்ல, விஸ்வசேனர் வந்து அப்படியே ராமானுஜர்கிட்ட இருந்து அப்படியே வரும். அதுதான் வந்து குரு பரம்பரா. அதனால் இது வந்து நான் காலில் போட்டுக்க முடியாது, கழுத்தில் போட்டிருக்கேன். புஷ்பா போட்டுட்டேன், கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யூசர்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, சரோஜம்மா வீடு அடையாறில் இருக்குது, எதுக்காக அவங்க வந்து ஃப்ளாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு. அடையாறில் அவங்க இருந்தாங்க, மிகப்பெரிய பங்களாவில் இருந்தாங்க அடையாறில். அதுக்கப்புறமா அவங்க திருமணமாகி பெங்களூர் போனதுக்கப்புறம் அதெல்லாம் விற்றுட்டாங்க. டி நகரில் ஒரு ஃப்ளாட் வச்சுருந்தாங்க. சென்னை வரும்போது அவங்களுக்கு ஹோட்டலில் ஸ்டே பண்ண பிடிக்கல. உட்லண்ட்ஸில் தான் நிறைய நாள் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போ சென்னை வந்தாலும் சவேரா ஹோட்டல் பக்கத்தில் அந்த டிடி ராதாகிருஷ்ணன் ரோட்டில் அந்த உட்லண்ட்ஸில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா டி நகரில் ஒரு ஃப்ளாட் வாங்கிட்டு அவங்க டி நகரில் தான் எப்போ வந்தாலும் தங்குவாங்க. நாங்கள்லாம் அங்கே தான் போய் அவங்கள பார்த்துட்டு அவங்களோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு கலாட்டா பண்ணிட்டு வருவோம். அப்துல் ஹமீத், நீங்கள் சொல்லியிருக்கீங்க என்ன பாப்பிம்மா அவங்கள வந்து சிவபக்தன்னு சொல்லிட்டீங்க, அவங்க வந்து ஆஞ்சநேயர் பக்தியாச்சு அப்படின்னு. நிஜமாவே திங்கக்கிழமை வந்து அவங்க நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க, பயங்கரமாக சிவனை கும்பிடுவாங்க. ஸோ ஆஞ்சநேயர் மட்டும் யார்? சிவன் வந்து மறுபடியும் ஆஞ்சநேயராக தான் பிறவி எடுக்கிறாரு, எடுத்து ராமநாமம் சொல்கிறாரு. அதனால் ரெண்டுமே ஒன்று தானே. செந்தில் கிருஷ் சூப்பராக ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. கமலே அம்மான்னு கூப்பிடுறாரு, நீங்கள் என்ன எல்லாரையுமே வந்து அக்கா அக்காங்கிறீங்க, ரொம்ப சின்ன வயசுன்னு நினைப்போங்கிற எண்ணத்தில் கேட்டிருக்கீங்க. அப்பா நான் என் வயசை மறைக்கவே இல்லையேப்பா, எனக்கு அறுபத்தொம்பது ஆச்சுன்னு எல்லாத்துலேயும் கூவி கூவி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதையும் சொல்லாதன்னு சொல்கிறீங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் நான் சின்ன பொண்ணாக இருந்தபோது அவங்கள அம்மான்னு கூப்பிட முடியுமா? அப்போ அம்மான்னு கூப்பிட்டா எல்லா ஹீரோனும் அடிக்க வந்துடுவாங்க. அம்மாவா நடித்தா கூட அவங்களெல்லாம் அப்போ நாங்கள் அக்கான்னு தான் கூப்பிடணும். எங்களுக்கு என்ன வயசாச்சு நீ அம்மாங்கிற, அண்ணின்னு கூட கூப்பிட முடியாது, அக்கான்னு தான் கூப்பிடணும். அதே மாதிரி பழகி போச்சு. அவங்களுக்கு என்ன வயசு வித்தியாசமாக இருந்தாலும் எனக்கு அக்கா தான். எல்லாருமே சவுக்காரம்மாவும் அக்கா தான், விஜயகுமாரிக்காவும் அக்கா தான், ஜெயலலிதாக்காவும் அக்கா தான், சரோஜதேவிமாவும் அக்கா தான். இப்போ என்னங்கிறேள்? பிரியா, எங்கள் அம்மா இருக்காங்களா இல்லையான்னு கேட்டிருக்க. இல்லைடா, நான் கொடுத்து வைக்கலை, அவங்க இப்போ என் கூட இல்லை. அதாவது அவங்க இறைவன்கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்ல வரேன். ஹர்ஷானி, நீங்கள் கேட்டிருக்கீங்க சரோஜ தேவிமா வந்து இவ்வளோ வெல்த் வச்சுருக்காங்கன்னு ஏன் சொல்கிறீங்க? ஏங்க சொல்லக்கூடாது? இன்றைக்கி பல ஆர்டிஸ்ட்டு எல்லாம் சம்பாரிச்சிட்டு கடைசியில் சாப்பிட காசு இல்லாமல், ஆஸ்பத்திரிக்கு பில்லு கட்ட காசு இல்லாமல் அம்போன்னு அனாதையாக சாவுறாங்க. ஆனால் சரோஜம்மா ராணி மாதிரி இருந்து ராணி மாதிரி போயிருக்காங்க. இதை கண்டிப்பாக சொல்லணும். இதை பார்த்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அவங்களுடைய காசை பத்திரமா சேர்த்து வச்சுக்கிட்டு நல்லபடியாக இருக்கணும். அனிதா, நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க எல்லாம் சரியானா ஏன் சாவித்ரிமாவை பற்றி அப்படி சொன்னீங்கன்னு. ஏன்னா சாவித்ரிமாவுடைய வாழ்க்கை என்னை ரொம்பவும் பாதிச்சிச்சு. சின்ன பிள்ளையில வெள்ளி கிண்ணத்தில் எனக்கு சோறு ஊட்டுவாங்க. அப்பேற்பட்ட அவங்க சாகும் பொழுது சுயநினைவு இல்லாமல் ஆஸ்பத்திரி பில்லு கட்ட முடியாமல் அவங்க இறந்தாங்கன்னு நினைக்கும் போது அந்த வேதனை என்னங்கிறது உங்களுக்கெல்லாம் சொன்னாலே புரியாது. ரெண்டாவது, எப்பேற்பட்ட ஒரு நடிகைங்க, எப்பேற்பட்ட ஒரு நடிகை, எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி தங்க கொலுசு, ஒட்டியானம், வயிறு அடி, வீட்டில் ஒரு ஆள் உட்காந்து வைரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதாவது அவங்க ஹாலில் அந்த பெரிய ஹால் இருக்கும், பெரிய படிக்கட்டு இருக்கும், அதில் வந்து ஒரு ஆச்சாரி உட்காந்துருப்பார். வந்து அவங்க ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் வந்து என்னன்னைக்கு அவங்க ஃப்ரீயோ அந்த ஆச்சாரி அங்கே வருவார். அப்போ தான் வைரம் எப்படி பண்ணுவாங்கங்கிறதெல்லாம், ஏன்னா எங்களுக்கெல்லாம் அப்போ வைரம்னா என்னன்னே தெரியாது, வைரம் வாங்கக்கூடிய சக்தியும் இருக்குல்ல. அவங்க வீட்டில் நான் பார்த்துருக்கேன், வைர வளையல், வைர அடிகை அப்படியே கழட்டி கொடுத்ததையும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு நடிகை வாழ்ந்ததும் இல்லை, அந்த மாதிரி ஒரு நடிகை வந்து கஷ்டப்பட்டதும் இல்லை. இது யாருக்குமே வரக்கூடாதுங்க. கல்யாணி, நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க ஏவிஎம்மில் எப்படி நீங்களும் ரோஜாராமணியும் அந்த மேக்கப்பில் விளையாண்டுருக்க முடியும்னு. யூஸ்வலாக ஒரு படத்தில் பிரகலாதா, குழந்தை தெய்வம், இதுக்கெல்லாம் மூணு வருஷம் கான்ட்ராக்டு. எல்லாருமே மூணு வருஷம் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஏவிஎம்மில் கொண்டு வந்து உட்கார வச்சுருவாங்க. இதுக்கு நான் விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் உங்கள் சந்தேகத்தை கிளியர் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். சரிப்பா, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பதில் சொல்லியாச்சு. பட் I really request, ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்ப்பா. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நெகட்டிவாக பேசிக்கிட்டு, ஒருத்தரை ஒருத்தர் தாழ்த்திக்கிட்டு, இழுத்து போட்டு, இதனால் நம்ம வாழ்க்கையில் கிடைக்க போகிறது எதுவுமே கிடையாது. நீங்கள் என் மனசு புண்படுத்துகிற மாதிரி பேசுனீங்கன்னா என் மனசு கண்டிப்பாக புண்படாது. ஏன்னா எனக்கு பண்பட்ட மனசு இருக்குது, எதையும் மன்னிக்கக்கூடிய மனசு இருக்குது, எதையுமே உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு போகாதபடிக்கு எனக்கு நானே ஒரு செவுரு கட்டி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Very very happy soul. Wishing all the same happiness. Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.